வணக்கம் செல்வகுமார் பேசுற இது செல்வகுமாரின் வானிலை அறிவியல் நேயர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வு அறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினேழு வியாழக்கிழமை அதிகாலை நிலவரப் பதிவு நேற்று ஜூலை பதினாறு எதிர்பார்த்தது போல் பரவலான மழை ஆனால் பல இடங்களிலே இருக்கிறது ஆனால் மிகப்பெரிய மழைப்பட்டியல் வந்திருக்கிறது டெல்டா மாவட்டங்களில் வேதாரண்யம் தாலுக்கா பஞ்சநதி குளத்தில் எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு மில்லி தானியங்கி மழை பதிவு மாநில பதிவாகி இருக்கிறது ஏடபிள்யூஎஸ்ல இருக்கக்கூடிய மழைப்பதிவு மாநில எட்டு சென்டிமீட்டர் மழை படிப்பு பொழிந்திருக்கிறது டெல்டாவில் அதிகபட்ச மழை பஞ்சநதி குளத்தில் இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் மூன்று சென்டிமீட்டர் என்ற பரவலாக பல இடங்களிலே மூன்று சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது பல இடங்களிலே ஒதுக்கியும் இருக்கிறது தென்மேற்கு பருவமழையும் நேற்று தீவிரமடைந்திருக்கிறது நேற்றைக்கு வேலூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் நல்ல மழை பிடிப்பு ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் ஏழு எட்டு சென்டிமீட்டர் வரைக்குமே பொழிந்திருக்குது போல் திருப்பத்தூர் மாவட்டத்திலும் நல்ல மழை பொழிந்திருக்கிறது ஆறு ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் பொழிந்திருக்கிறது அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் தருமபுரி மாவட்டத்தில் மழை தருமபுரி மாவட்டத்தில் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட சில இடங்களில் பதிவாயிருக்கு தருமபுரியோட தெற்கு பகுதி சேலம் மாவட்டம் எல்லை உர பகுதியில் பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு பாளையத்தில் அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா எல்லா இடங்களும் மழை தான் நீலகிரி மாவட்டத்திலும் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கு நீலகிரி மாவட்டத்தில் எருமாடு எனப்படக்கூடிய மேற்கு ஓரம் எட்டு சென்டிமீட்டர் மழை நெல்லிப்பாளம் எட்டு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர் ஓவேலி பத்து சென்டிமீட்டர் மேலும் உத உதகையிலையும் பத்து சென்டிமீட்டர் பெய்திருக்கு ஆர்எஃப்ல பத்து சென்டிமீட்டர் மழைப்படிவு நேற்றைக்கு இரவு திடீரென்று தென்மேற்குப் பருவமழை நன்றாக வழுத்து பெய்ய தொடங்கியது நீலகிரி மாவட்டத்தில் அதேபோல் கோயமுத்தூர் மாவட்டத்திலையும் சாரல் மழைப்படிவு வழுக்க தொடங்கியது நேற்றைக்கு இரவில் இருந்து பெரும்பாலான மாவட்டங்கள் நேற்றைக்கு நல்ல மழைப்பொழிவு மாவட்டம்னா வேதாரண்யம் ஒன்றியம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டம் மற்றும் தருமபுரி மாவட்டம் நீலகிரி மாவட்டம் ஈரோட்டிலையும் மழை திண்டுக்கல்லிலையும் மழை நாமக்கல்லிலும் மழை இப்படி நிறைய இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிற நிலையில் இன்றைக்கு அதைவிட பரப்பிலே மழைப்பொழிவு கூடும் வானிலை அமைப்பை முதல்ல பார்ப்போம் வட இந்திய நிலப்பகுதியில் உத்தரப்பிரதேசத்தில் இன்னும் ஒரு நிகழ்வு நிக நகர்ந்து கொண்டு தான் இருக்குது ஏற்கனவே ஒரு நிகழ்வு பாகிஸ்தானுக்குள்ளே போயிடுச்சு இன்னும் ஒரே ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வாக உத்தரப்பிரதேசத்தில் நகர்ந்து கொண்டு இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் திசை மாறி இருக்குது முற்றிலுமாக அது பாகிஸ்தானுக்குள்ளே போன பிறகு தான் முழுமையான காற்று தமிழ்நாட்டின் நோக்கி அதாவது கேரளா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கணவாய் பகுதியில் வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக வங்கக்கடல் காற்று சுழற்சியை நோக்கியும் பசிபி பெருங்கடல் மற்றும் தென்சீன கடற்பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய உருவாகக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகளை நோக்கியும் காற்று தமிழ்நாட்டின் ஊடாக பயணிப்பதற்கு சாதக அமைப்பு ஏற்பட போகிறது ஆக தமிழ்நாட்டிற்கு ஊடாக பயணிக்க வேண்டும் என்றால் அது கேரளா ஊடாகத்தான் வர வேண்டும் மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டி தான் வர வேண்டும் அப்படி வரும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பிடிப்பு மேலும் அதிகரிக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அனைத்து அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதிகள் மற்றும் மலைப்பகுதிகள் நீலகிரி அதாவது உதகமண்டலம் நீலகிரி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி அது அதிலேயே கூடலூர் பந்தலூரில் நிறைய மழைப்பிடிப்பு இருக்கும் அவளாஞ்சி எல்லாம் போல் வால்பாறை தேனி மாவட்ட பகுதிகள் மேலும் கன்னியாகுமரி மாவட்ட பகுதி கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாம் வயநாடு குடகு போன்ற கர்நாடக கேரள பகுதிகளிலையும் மழைப்பொழிவு வழுக்கப் போகிறது மெல்ல பத்தொன்பதாம் தேதி வரை வழுத்து பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை மிக பலத்த மழைப்பொழிவு காத்திருக்கிறது நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மாலைகளிலும் அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதிகளிலையும் கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் காற்று குவிதல் என்பது கர்நாடகாவின் தெற்கு பகுதியிலும் கேரளாவிலும் இருக்கும் ஒட்டுமொத்த காற்று இது தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கும் பொழுது மாலை இரவு இடிமழை பிடிவை தமிழ்நாட்டிலே வங்கக்கடலோரம் வரைக்கும் வந்து கொடுக்கும் நேற்றைய மழைப்பிடிவை விட இன்றைய மழைப்பிடிவு சற்று கூடுதலாக இருக்கும் தினசரி மழைப்பிடிவு வடகடலோரம் வடவுல் மாவட்ட பகுதிகளில் கண்டிப்பாக உண்டு கர்நாடக பகுதிகளில் மைசூரு பெங்களூருக்கும் உண்டு நேற்றே மைசூரு பெங்களூருக்கும் மழைப்பிடிவு கொட்டி இருக்கும் நேற்றைக்கு இரவு பெங்களூரில் கனமழை பொழிந்திருக்கும் அது தொடர்பான அறிக்கை விரைவிலே வரும் வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்களிலே பெங்களூரிலே போக்குவரத்தை பாதிக்கும் அளவிற்கும் சில இடங்களிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கும் பெங்களூருக்கும் மழை இருக்கு பெங்களூர் மட்டுமல்ல மைசூரு மற்றும் தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கனமழை இருக்கு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் ஆந்திர எல்லையோர மாவட்டத்தை விட ஆந்திர பகுதிக்கு மிக கனமழை பிடிப்பு தெரிகிறது ஒட்டுமொத்த ஆந்திர பகுதிக்குமே தெலுங்கானா வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை கொடுக்கும் அடுத்த இடத்தை அனைத்து வட உள் மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்கள் பெறும் அதாவது நீலகிரி தொடங்கி டெல்டா வரைக்கும் ஈரோடு சேலம் நாமக்கல் கிருஷ்ணகிரி தர்மபுரி திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் புதுச்சேரி மற்றும் தெற்கே பார்த்தீங்கன்னா கடலூர் அரியலூர் பெரம்பலூர் அரியலூர் பெரம்பலூருக்கு வடக்கே தான் அதிக மழை இருக்கு அரியலூர் பெரம்பலூரையும் சேர்த்துக் கொள்ளலாம் ஆனால் மதில் மேல் பூனையாக இருக்கிறது மழை இருக்கும் நிறைய மழை கனமழை பிடிவெல்லாம் தினசரி கிடைக்காது ஆனால் தினசரி கிடைக்கக்கூடிய இடம் வந்து கடலூர் மாவட்டத்தில் இருந்து தான் கடலூரை விட கள்ளக்குறிச்சி விழுப்புரத்திற்கு கூடுதலாக இருக்கும் புதுச்சேரிக்கு கூடுதலாக இருக்கும் புதுச்சேரியை விட கா திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு கூடுதலாக இருக்கும் இதை விட வேலூர் திருப்பத்தூர் ராணிப்பேட்டை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் சென்னைக்கும் கூடுதலாக இருக்கும் அதை விட திருவள்ளூருக்கு தான் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் போல நேற்றைக்கே திண்டுக்கல்ல மழை இன்றைக்கும் இருக்கிறது திண்டுக்கல் கரூர் மற்றும் திருச்சி மாவட்டத்திற்கும் நாமக்கல் இருக்கும் அதே போல் ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்திலும் நேற்றைக்கு மழை புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் காரைக்கால் மயிலாடுதுறைக்கும் மழை உண்டு இப்படி மழை பிடிப்பு படிப்படியாக அதிகரித்துக் கொண்டே இருக்கும் பொழுது வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதிக்கு மேல் கன்னியாகுமரி வரக்கூடிய சாரல் ராதாபுரத்திற்கு எட்டும் திருநெல்வேலி சாரல் தூத்துக்குடிக்கு எட்டும் தென்காசி திருநெல்வேலி சாரல் தூத்துக்குடி மாவட்ட கடலோரம் வரைக்கும் எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதே போல் தேனி சாரல் மதுரைக்கும் மதுரை மாவட்டத்தை தான் தெற்கேற்குடி விருதுநகர் மாவட்டத்திற்கும் எட்டும் ஆகிய தென் மாவட்டங்களுக்கும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மழை இருக்கிறது ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இருக்காது இரண்டு மூன்று சென்டிமீட்டர் தூத்துக்குடிக்கு கிடைக்கும் வகையிலும் மேற்கே போக போக மழைப்பொடிவு கூடுதலாக நம்பர் ஒன் இடத்தை தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி தென்காசி மாவட்டம் பெறும் குற்றால அருவிகளிலே வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக மழை அதிகரிக்கும் பொழுது குளிப்பதற்கு தடை விதிக்கும் வகையில் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது கேரளாவிலே அனைத்து அருவிகளிலுமே மிக கனமழை பொழிவால் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கவும் பல சுற்றுலா பகுதிகளுக்கு தடை விதிக்கவும் வாய்ப்பு இருக்குது வால்பாறை நீலகிரிக்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கிற காரணத்தினாலே வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி வரை வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்ட பயணத்தை தவிர்த்து கொள்ளுதல் நலம் இருந்தாலும் இப்பொழுதைக்கு உடனடியாக இன்றைக்கு நாளைக்கு மழை இல்லாவிட்டாலும் படிப்படியாக மழைப்பிடிவின் அளவும் பரப்பும் கூடும் பொழுது பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதியெல்லாம் மிக கனமழைப்பிடிப்பு இருக்கு நேற்றைக்கே நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு சரிவு வயநாடு குடகளெல்லாம் கனமழை கொட்டி இருக்கிறது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெடிந்திருக்கிறது அந்த மழைப்பிடிப்பு மேட்டூருக்கு நீர்வரத்தை கூட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆகவே இனிமேல் வரக்கூடிய நாட்களில் இப்படி படிப்படியாக மழைப்படிவு அதிகரிக்கும் என்பதில் மாற்றம் இல்லை வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி வரை மழை இருக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதை அதற்கு பிறகும் இருக்கு பலத்த பலத்தப்படி இருபத்தி நாலு அதற்கு பிறகும் சீரான தென்மேற்கு பருவமழை இருந்து கொண்டே இருக்கும் பசுபி பெருங்கடலில் உருவாகக்கூடிய அடு இப்பொழுது ஒரு வங்கக்கடலில் சுழற்சி நீடிக்க தென்சீன கடற்பகுதியின் வடக்கு பகுதி ஹாங்காங்கை ஒட்டி சீன பகுதியில் உருவாகக்கூடிய ஒரு புயல் அப்படியே சீனா கடந்து வியட்நாம் கம்போடியா லாவோஸ் தாய்லாந்து மற்றும் மியான்மர் கடந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வடகிழக்கு மாநில பகுதிகளுக்குள் வந்து நுழைய இருக்கிறது அது வலுவான மழைப்படிவை வரக்கூடிய மாத இறுதி நாட்களிலே கொடுக்க போகிறது இது கொடுத்தாலும் வலுவான மேலும் ஒரு நிகழ்வு பசிபிக் பெருங்கடலில் உருவாகி இருக்கிற காரணத்தினாலே வட இந்திய நிலப்பகுதிகளுக்குள் பயணிக்கக்கூடிய காற்று ஒரு பு ஐம்பது சதவீதமாக இருந்தாலும் மாத இறுதியில் தொடர்ந்து கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கும் என்பதனால மேற்கு தொடர்ச்சி மலையில் மாத இறுதி வரை மழை இருக்கும் ஆகவே இருபத்தி நாலு வரை வழுத்த மழையும் அதற்கு பிறகு சீரான மிதமான மழைப்பொடிவும் கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டிலும் மாலை இரவு இடி இருந்து கொண்டிருக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் உண்டு ஆனால் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி வரைக்கும் தான் வலுத்த மழை இருக்கும் டெல்டாவிற்கு பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை வடக்கு டெல்டாவிற்கே உறுதியாக தெரிகிறது தெற்கு காற்று அதாவது குளிர்விக்கும் காற்று கொஞ்சம் உள்ளே தள்ளும் என்பதனால தெற்கு காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருக்கும் என்பதனால குளிர்விக்கும் அமைப்பு கொஞ்சம் சாதகம் இல்லாமல் இருக்கும் என்பதனால உர் வடக்கு டெல்டா மற்றும் வடகடலோர வடவுள் மாவட்டங்களுக்கே சாதகம் தெரிகிறது இருந்தாலும் மழை அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருந்து கொண்டிருக்கும் ஆனால் வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களிலே டெல்டாவிலே ஒரு நல்ல மழைப்பொடிவை கண்டிப்பாக கொடுக்கும் மேலும் தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளும் காத்திருக்கிறது ஆகஸ்ட் செப்டம்பரிலும் மழை நிறைய இருக்கிறது குறிப்பாக செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தான் நிறைய மழைப்படிப்பை தரக்கூடிய நிகழ்வுகள் ஆந்திர கரையோரம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்குடன் இணைந்திடுங்கள் வானிலை அறிந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்து வானிலை துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திடுங்கள் நன்றி